வணக்கம் வணக்கம். எல்லோரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் மக்களே, நான் பச்சரிசியில் சோறாக்குறேன் இன்றைக்கி. பச்சரிசி, தேங்காய் பால், பாசிப்பயிறு வேக வச்சுருக்கேன். பாசிப்பயிறு வெங்காயம் மிளகாலாம் வறுத்து, வெங்காயம் மிளகா கருவேப்பிலை மூணு வறுத்துருக்கேன். தேவையான உப்பு, பாருங்கள் மக்களே, தேங்காய், பாசிப்பயிறு, தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் 2 கிளாஸ் பால், ஒரு அரை மூடி தேங்காய் 2 கிளாஸ் பால் எடுக்கணும். எடுத்துட்டு இங்கே பாருங்கள், எடுத்துட்டு பாசிப்பயிறு ஒரு அரை கிளாஸ் பாசிப்பயிறு வேக வச்சு இதில் கொட்டிக்கணும். இதில் கொட்டிட்டு தேங்காய் பால் எடுத்து ஊற்றி, பின்ன பச்சரிசி போட்டு உப்பு போட்டு பச்சை மிளகா கருவேப்பிலை வெங்காயம்லாம் போட்டு வறுத்து போட்டு இதில் போட்டு வச்சிடணும். இந்த ஊரில் வந்து கடலையும் போடுவாங்க. கடலை இந்த ஊரில் வந்து கடலையும் போட்டு செய்வாங்க மக்களே, பாசிப்பயிரும் போட்டு செய்வாங்க. சரிங்களா? இந்த சோறு வந்து அரி பொங்கியதுன்னுவாங்க. நம்ம என்ன செய்வோம், பொங்கல் மாரி சொல்லுவோம். அவங்க வந்து அரி பொங்கியது அப்படின்னுவாங்க இந்த ஊரில். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய் பாய் மக்களே.